ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா virat kohli அவர்கள் dhoni ரசிகராக இருந்து தற்போது சிஎஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அட்வைஸை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது ஆர்சிபி மற்றும் சிஎஸ்கே அணிக்கு இடையே நடைபெற இருக்கின்ற போட்டியில் virat kohli விளையாட முடியாது அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே இதுவரைக்கும் இந்த ஐபிஎல் சீசனில் 10 போட்டிகளில் விளையாடி 2 வெற்றி 8 தோல்விகளோடு தற்போது புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க. ஆனால் தற்போது ரஜத் பட்டிதர் அவர்கள் தலைமையிலான ஆர்சிபி அணி பார்த்தீங்கன்னா புள்ளிப்பட்டியலில் முதல் இடத்துல இருக்காங்க. எப்போதும் இல்லாத வகையில் இந்த சீசனில் ஆர்சிபி அணியுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே டாப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாது பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு அனைத்து துறைகளிலுமே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே ரொம்பவே டாப் நாச்சில் இருப்பதன் காரணத்தினால இந்த ஐபிஎல்லில் ஒரு சிறந்த அணியாக அவங்க வந்து விளங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தற்போது பார்த்தீங்கன்னா அடுத்த போட்டியில் ஆர்சிபி அணி சிஎஸ்கே அணியை எதிர்கொள்ள இருக்காங்க. ஏற்கனவே இந்த இரண்டு அணிகளும் இந்த சீசனில் மோதின முதல் போட்டியில் சிஎஸ்கே அணியை ஆர்சிபி வீழ்த்தி இருந்தாங்க. அதுவும் பல வருடங்களுக்கு பிறகு சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் ஆர்சிபி சிஎஸ்கேவை வீழ்த்தியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடக்க இருக்கின்ற அடுத்த லீக் போட்டி தற்போது பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. சிஎஸ்கே அணி ஏற்கனவே தற்போது இந்த பிளே ஆஃப்கான ரேஸில் இருந்து வெளியேறிட்டாங்க அப்படின்னாலுமே கூட அவங்க அடுத்தடுத்த பெறுகின்ற வெற்றி பார்த்தீங்கன்னா அடுத்த சீசனில் அவங்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு போட்டியினுடைய வெற்றியுமே தற்போது ஆர்சிபிக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். காரணம், முதல் இரண்டு இடங்களில் அவங்க நிறைவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. இந்த நிலைமையில பார்த்தீங்கன்னா தற்போது virat kohli அவர்களுக்கு கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய காயம் காரணத்தினால சிஎஸ்கே அணிக்கு எதிரான போட்டியில் களமிறங்குவது சந்தேகம் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாது தற்போது virat kohli அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. நீங்கள் ஆர்சிபி வீரராக இல்லாமல் dhoniயுடைய ரசிகராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அறிவுரை என்னவா இருக்கும் சிஎஸ்கேக்கு அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. அதற்கு அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, மகேந்திர சிங் dhoni அவர்கள் cricket இல் இனிமேல் சாதிக்க வேண்டும் அப்படின்ற விஷயம் எதுவுமே கிடையாது. அவங்க ஒரு கேப்டனாகவும் வீரராகவும் அணியில் அனைத்தையுமே செய்து முடிச்சிட்டாங்க. cricket இல் அவங்க சாதிக்கக்கூடிய விஷயம் எதுவுமே கிடையாது. அனைத்து கோப்பைகளையும் கைப்பற்றிட்டாங்க. தற்போது அவங்க ரசிகர்களுக்காக விளையாடி கொண்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அட்வைஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா, தற்போது மகேந்திர சிங் dhoni அணிக்கு வெளியில் இருந்து இளம் வீரர்களை வைத்து அவங்க அந்த வீரர்களை வழி நடத்தினாங்க அப்படின்னா மேலும் ஒரு வெற்றிகரமான அணியாக அந்த அணி தற்போது மீண்டு எழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தற்போது dhoni அவர்களை நம்பியே சிஎஸ்கே அணியுடைய ஃபினிஷிங் வந்து இருக்குது. ஆனால் அந்த ஒரு பொறுப்பை dhoni அவர்கள் கைவிட்டு விட்டு தற்போது அவங்க இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ராமகிருஷ்ணா கோஷ், வேன்ஸ் பேடி போன்ற வீரர்களை உள்ளே பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு வீரர்களுமே முதல் தர போட்டிகளில் அற்புதமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருப்பது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதனால தான் virat kohli அவர்கள் அவங்கள தற்போது ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணி பேசியிருக்காங்க. dhoni அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது கடைசி கட்டத்தில் அதிரடியாக விளையாடுவதற்கு தடுமாறி கொண்டிருக்காங்க. அவர்கள் தவிர சிவம் துபே, ஜடேஜா போன்ற வீரர்களும் அதிரடியாக விளையாட முடியாததன் காரணத்தினால கடைசி கட்டத்தில் டெத் ஓவரில் சிஎஸ்கே அணியால் அதிகமான ரன்களை குவிக்க முடியாமல் இருக்குது. இந்த நிலைமையில ராமகிருஷ்ணா கோஷ், வேன்ஸ் பேடி போன்ற வீரர்களை பயன்படுத்தணும் அப்படின்னு virat kohli சொல்லியிருக்காங்க. இதில் வேன்ஸ் பேடி அவர்கள் விக்கெட் கீப்பர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
இப்படி இளம் வீரர்களுக்கு முழுமையாக வாய்ப்பு கொடுத்து விட்டு அவங்கள வெளியில் இருந்து மகேந்திர சிங் dhoni அவர்கள் வழி நடத்துகிறாங்க அப்படின்னா மீண்டும் ஒரு வெற்றிகரமான அணியாக சிஎஸ்கே திரும்புவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு virat kohli சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.